கோவில்களில் தெய்வ சன்னதிகளில் ஏன் prathakshanam செய்கிறோம்?
இந்த prathakshanam அப்படிங்கிற வார்த்தையில் தட்சிண அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. பிர அதாவது அது நல்ல அல்லது ரொம்ப விசேஷமான அப்படின்னு அர்த்தம். தட்சிணன்னா தட்சிணபாக வாமபாகம்போம், இடப்பகுதி வலப்பகுதி. அதனால் வலம் என்று சொல்லுதான் இந்த இடத்துல தட்சிணங்கிறதுக்கு அர்த்தம். அதனால் இந்த தட்சிண பிரதட்சிண அதாவது வலம் வருதல், எதை வலம் வருதல் அப்படின்னு சொல்லுகிற போது இந்த இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்திற்கே நடுவாக மையமாக இருக்கிற ஈர்ப்பு மையம். அவனை நான் வணங்குகிறேன். அப்படி வணங்குகிற போது prathakshanam என்பது அந்த கோவிலில் அந்த வழிபாடு முடிந்து நான் அந்த தெய்வத்தை, உதாரணமாக ஒரு கர்ப்ப கிரகம், அதை சுற்றி ஒரு பிரகாரம் இருக்கும், அதை நான் வலம் வருகிறேன். அது முதல்ல ஒரு வலம் வருதல். அதுக்கு அடுத்த பிரகாரம் உள்பிரகாரம்னு ஒன்று இருக்கும், அதை வலம் வருதல். வெளிப்பிரகாரம்னு ஒன்று இருக்கும், அதை வலம் வருதல். எல்லாமே வலம்னாக்கா என்னென்னா தெய்வத்தினுடைய வலது பக்கம், அந்த தெய்வம் நம்மளை பார்த்து இருக்க அந்த தெய்வத்தினுடைய வலப்புறமாக சுற்றி இடப்புறமாக இங்கு வந்து அமைகிறோம். அப்படி அந்த தெய்வத்துக்காக நாம் செய்யக்கூடியது தான் இது. இதில் அந்த பிரதானிய தெய்வம் அப்படிங்கிறத அந்த சுவாமியை முன்னாடி நம்ம prathakshanam பண்ணுகிற போது மைண்டு சைலன்ஸாக இருக்கணும். தொலைதோணன்னு பேசிக்கிட்டு நமஸ்காரம் இது prathakshanam பண்ணக்கூடாது. நண்பர்களோட ஊர்க்கதையெல்லாம் பேசிக்கிட்டு prathakshanam பிராகாரத்தில் வர்றதெல்லாம் தப்பு. நானும் கடவுளும் மட்டும்தான் இருக்கோம் அங்கே. என் கூட வந்து இருக்கிறவர்களுக்கும் அவர்களுக்கும் கடவுள் தான் இருக்கார், அவங்க இருக்காங்க. நான் வந்திருக்கேன், என் கூட இந்த நேற்றுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் விட்டு போச்சு, அல்லது நாளைக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, அதெல்லாம் அங்கே பேசிக்கிட்டு கோயிலை prathakshanam பண்ணுறது கிடையாது, தவறு. அந்த மெத்தடாலஜியிலேயே ஒரு பயணம் கிடையாது. இதில் என்ன நடக்கிறது அப்படின்னா வாக்கிங் மெடிடேஷன். இந்த prathakshanam என்பது என்ன? Walking meditation. Walking மெடிடேஷன்னா என்ன? Body is walking, mind is in silence. நான் யார்ட்டையாவது பேசினா mind is not in silence. Mind should be silent, but body should be walking. ஏன் இது அவசியம் அப்படின்னு பார்த்தாக்க, உட்கார்ந்து மெடிடேட் பண்ணுறதுன்னு ஒன்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தியானம் பண்ணும்போது உட்கார்ந்து பண்ணுறோன்னு. அது ரொம்ப நேரம் பண்ண முடியாது பல பேரால். ஒன்று. ரெண்டாவது, மனம் அப்போ ரொம்ப நேரம் அந்த அப்படியே இருக்காது நிலைச்சு. இன்னொன்று, அந்த நிலையிலையும் உட்கார மாட்டோம் நம்ம ஒரே நிலையில். அதனால் கையை காலம் அசைப்போம், இந்த பக்கம் பார்ப்போம், அந்த பக்கம் பார்ப்போம், அல்லது ஏதாவது பேசுவோம், ஏதாவது ஒன்று. அது ரொம்ப அதிகபட்சம் 3 நிமிஷம், 4 நிமிஷம், 2 நிமிஷம் அப்படி தான் முடியும். ஆனால் அதே மெடிடேஷனை வாக்கிங்கில் பண்ணினால் I can do it for a longer period.
அதனால் பாடி வாக்கிங்கில் இருக்க, அதனால் எனக்கு அசைவு பற்றி கவலை இல்லை. அதனால் நான் ஐயோ உட்காந்துட்டே இருக்கேன், தூக்கம் வருது. சில பேருக்கு அப்படியே உட்காந்துட்டே மெடிடேட் பண்ணுவாங்க, தூங்கி போயிடுவாங்க, தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி தூக்கம் வராமலும் இருக்கும் இந்த வாக்கிங் மெடிடேஷனில். நீங்கள் தூங்க மாட்டீங்க, prathakshanam போகும்போதே தூங்கிட்டார் ஒருத்தர்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதனால் இதுதான் முக்கியமாக இந்த பிரதட்சணத்தினுடைய தாத்பரியம். இதில் எந்தெந்த தெய்வத்தினுடைய சந்நிதியில் எத்தனை முறை வலம் வர வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்க. எக்ஸாக்ட்லி இதை ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, இது ஒரு கைடன்ஸ் தான். விநாயகர்னா 1, முருகன்னா 6, அம்பாள்னா 4, சிவன்னா 2, விஷ்ணுன்னா 4, நவக்கிரகம்னா 9. நவக்கிரகத்தை 9 தரம் சுற்றுறதை நம்மளே பார்த்துருப்போம், அதை யாருக்கும் சொல்லித்தர வேண்டாம். நவக்கிரக சந்நிதியில் நவக்கிரகங்களை சுற்றி வராங்கல்ல, அவங்களுக்கு 9 தரம் நம்ம prathakshanam பண்ணணுங்கிறது நம்ம ஊரில் இருக்கிற சாதாரண பெண்களுக்கு கூட ஒரு தெரிந்த விஷயம். அதை ஒன்றும் பெருசாக டீச் பண்ண வேண்டாம். ஆனால் விநாயகருக்கு முன்னாடி எவ்வளோ தரம் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அதனால் இதில் தான் நான் சொன்னது இந்த அங்க prathakshanam. இந்த அங்க பிரதட்சணத்தில் நிலம் தோய்ந்து prathakshanam பண்ணுவது, அடி prathakshanam, அடியை வச்சு பண்ணுறது, இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் இங்கே தான் வருது. இன்னொன்று ஆத்ம பிரதட்சணம்னு ஒன்று இருக்குது, நம்மளை நாமே சுற்றி கொள்வது. இப்போ தெய்வத்தை நடுப்புற நிறுத்தி நான் சுற்றி வரேன், அது வேற. இப்போ தெய்வம் அங்கேயே இருக்க, என்னுள் இருக்கிறது, இறைவன் இங்கே இருக்கிறான், இதானே தாத்பரியம். கடைசியாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதானே. அப்போ இங்கே இருக்கிற இறைவனை நான் எப்படி பண்ணணும் அப்படின்னா, தானே தன்னையே தான் சுற்றி கொள்ளுதல் ஆத்ம prathakshanam. இதில் முதல்ல ஒரு தான் வருது, தன்னை தானே அப்படின்னு நான் சொன்னேன்னா, தன்னைன்னு சொல்கிற இடத்துல ஒரு தான், அது ரியல் செல்ஃப், என் உள்ளே இருக்கிற ஆன்மா. இன்னொன்று நான் தன்னை தானே, அதை எது சுற்றுதுன்னா இந்த அப்பேரண்ட் செல்ஃப், பாடி. இதுதான் apparent self. The real self is inside, the apparent self in the body. So இந்த பாடி வந்து என்னுடைய உள்ளே இருக்கிற தெய்வத்தையே சுற்றி கொள்கிறது. அந்த prathakshanam ஆத்ம பிரதட்சணம்னு பேர். அது நம்ம வீடுகளில் சில பூஜைகளுடைய முடிவில் இந்த கோவிலில் கூட அந்த புரோகிதர் சொல்லுவார், கொஞ்சம் ஆத்ம prathakshanam பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க, பூஜை நிறைவில் உப்பு போடுங்க சாமி மேலே, அதுக்கப்புறம் இதை சுற்றுங்க அப்படிம்பாங்க. அந்த சுற்றுறதுல ஒரு மந்திரமும் சொல்லணும்னு சொல்லியிருக்கு. யானி காணிச்ச பாப்பானி ஜன்மாந்திர கிருதானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சண பதே பதே. ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நான் செய்கிற இந்த prathakshanam, என்னை நானே சுற்றி கொள்கிற இந்த prathakshanam எதற்காக? முன்பிறவிகளில் நான் செய்துள்ள அனைத்து பாபங்களையும் போக்குவதற்காக நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அந்த அந்த பாபங்களை நசிக்கச் செய்யட்டும்.
யானி காணிச்ச பாப்பானி, எப்பெல்லாம் பாவம் பண்ணியிருக்கேனோ, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கேனோ எல்லாம் தெரிஞ்சு தெரியாமல், ஜன்மாந்திர கிருத்தானிச்ச பல ஜென்மங்களில் நான் செய்திருக்கிற பாபங்கள் தானி தானி வினசிந்தி, அவை அனைத்தும் நசித்து போகும். எப்பொழுது? பிரதட்சிண பதே பதே, என்னையே நான் வலம் வருவதால். அதனால் இந்த உள்ளதை நம்மளுடைய ஆத்மாவைத்தான் நம்ம வலம் வருகிறோங்கிறது புரியணும். இந்த ஆத்ம பிரதட்சணத்தில் பிரதட்சண வகைகள் இவை தான். இதை நாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு என்றைக்காவது கோயிலுக்கு போகிற போது இதையும் மனசில் சிந்திச்சு குறைந்தபட்சம் ஒன்று செய்யலாம். இந்த வெளிப்பிரகாரத்தில் நடக்கிற போது it almost becomes a walking exercise. இப்போ பார்க்குக்கு எல்லாரும் போகிறாங்க. பார்க்கில் என்ன இருக்குது? மரம் செடி கொடிகள், நல்ல ஆக்சிஜன், அங்கே சுற்றி வராங்க. முக்கால்வாசி பார்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, அதை சுற்றி வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. சில பார்க்கில் ஏற்பாடு இப்படி இருக்கும். அதனால் ஒரு விதத்தில் அதுவே ஒரு பிரதட்சணமாக அமைகிறது. நம்ம கோவிலில் கூட நந்தவனம்னு ஒன்று இருக்கும். இந்த வெளி மதில் சுவருக்கும் உள் மதில் சுவருக்கும் இடையில தான் அந்த நந்தவனம் வைக்கணும்னு சொல்லியிருக்கு. நீ உள்பிரகாரம் வெளிப்பிரகாரத்தெல்லாம் போகிற போது அந்த இன்டைரக்டாக அந்த பூஜைக்குரிய மலர்கள், அதனுடைய வாசனை நெடி, அதை போலவே மூலிகை செடிகள் பலது வச்சுருப்பாங்க, அதனுடைய நெடி, இதெல்லாம் சேர்ந்து உன்னுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் பிரதட்சணத்தை பற்றி இதான் தகவல்.